உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணும்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுத்து சாப்பாட்டை சாப்பிட்டாலே போதும், ஒழுங்கா சாப்பிட்டாலே போதுங்க. வேற பண்ண வேண்டியது இல்லை. சாப்பிடும் போதுங்க மொபைல் பார்க்காம, டிவி பார்க்காம, பேசாம சாப்பாட்டை பார்த்து சாப்பாட்டை நினைச்சு சாப்பாட்டுல கவனம் வச்சு சாப்பிட்டீங்கனாலே போதும். இப்போ உங்க முன்னாலங்க ஒரு மாங்காயை கட் பண்ணி மிளகா பொடி, உப்பு எல்லாம் வச்சு உங்க முன்னால இப்ப சாப்பிடுறேன். சொன்ன உடனே இப்ப இங்க எத்தனை பேருக்கு எச்சி ஊறிடுச்சுங்க? அப்ப யோசிங்க, ஒரு சாப்பாட்டை பத்தி நான் சொன்ன உடனே அதற்கான சுரப்பி சுரக்குது. நீங்க சாப்பிடும் போது சாப்பாட்டை பத்தி நினைச்சீங்கன்னா தானே சாப்பாட்டை செரிமானம் பண்றதுக்கு உண்டான சுரப்பி சுரக்கும். அப்ப நான் டிவியை பார்த்துக்கிட்டு சாப்பிடுறேன், சண்டை படம் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா சண்டைக்கான சுரப்பி சுரக்குமா? சாப்பாட்டை செரிமானம் பண்றதுக்கு உண்டான சுரப்பி சுரக்குமா? தொலைச்சதை சாப்பாட்டுலங்க, தேடுறத மருத்துவத்தை போய் தேடிட்டு இருக்கோம். தொலைச்சதை தொலைச்ச இடத்துல போய் தேடணும். சோ சாப்பிடும் போது சாப்பாட்டை கவனிச்சு சாப்பிடுங்க, அதுதான் அற்புதமான யோகா. சாப்பிடும் போது லிப்ஸ் க்ளோஸ் பண்ணி தான் சாப்பிடணும். பாருங்க, சர்க்கரை நோயின் தலைநகரம் நம்ம தாங்க இந்தியா. ஃபாரினர் பார்த்தீங்கன்னா அவங்க ரசம்னா என்னன்னு தெரியாது. ரசத்துல குறைஞ்சது ஒரு ஏழு வகையான மூலிகை பொருளை பயன்படுத்தி நாம ரசம் செய்யறோம், சாப்பிடுறோம். சாப்பிடக்கூடிய நாம இன்னைக்கு சர்க்கரை நோயாளியா இருக்கிறோம். சர்க்கரை நோய் வந்தா எல்லா நோயும் வரும்பா. அப்ப சர்க்கரை நோயை குணப்படுத்தினா எல்லாத்தையும் குணப்படுத்தலாமே. பாருங்க, ஏன் அவங்களுக்கு வரல நமக்கு வருது அப்படின்னா, அவங்க இப்போ இந்த ஆங்கில சினிமா படங்கள் ஏதாவது நிகழ்ச்சிகள் வரும்போது அதை பத்திர பாருங்க, அந்த ஃபாரினர்லாம் சாப்பிடும்போது சாப்பாட்டை வாயில வச்சுக்கிட்டு பேச மாட்டாங்க. சாப்பாட்டை வாயில வச்சுட்டு உதட்ட முடித்தான் மெல்லுவாங்க. நாம ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்தோம்னாலே சரி பேக்கரிக்கு போயிடுறோம், பேக்கரியில உட்காந்துக்கிட்டு சாப் சாப்பிட்றத வாயில போட்டுக்கிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கிறோம். ஸோ சாப்பிடும்போது சாப்பாட்டை வாயில வச்சுக்கிட்டு பேசக்கூடாதுங்க. சாப்பாட்டை வாயில போடணும் அப்படின்னாலே உதட்டை மூடி க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். உதட்டை மூடி க்ளோஸ் பண்ணீங்கனாலே வாயில நாலு உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். ஹெல்பர், ஹில்லர், சப்ரஸர், மெமரி அப்படிங்கிற அந்த நாலு உமிழ்நீர் சுரந்துருச்சு. இந்த நாலு உமிழ்நீரும் உணவுல கலந்தாச்சுன்னா நம்ம காலரை தூக்கி விட்டுக்கலாம். அந்த சாப்பாடு நல்லா சத்தா கன்வெர்ட் ஆக போகுதுங்க. அதே மாதிரிங்க சாப்பிடும் போது இடையில தண்ணி குடிக்காம சாப்பிடணுங்க. பாருங்க, ஒரு வாய் தண்ணி ஒரு வாய் சாப்பாடு, ஒரு வாய் தண்ணி ஒரு வாய் சாப்பாடு, இப்படி சாப்பிடக்கூடாதுங்க. சாப்பிடும் போதுங்க எப்பயுமேங்க நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை செரிமானம் பண்றது வயிற்றுக்குள்ள மிக்சியோ கிரைண்டரோ அருவாமனை பிளேடு எல்லாம் கிடையாது. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அந்த ஆசிட் எடுத்து மைக் மேல ஊத்துனீங்கன்னா மைக் ஓட்டையாயிரும், மொபைல் மேல ஊத்துனீங்கன்னா மொபைல் ஓட்டையாயிரும். அவ்வளவு வீரியம் இருக்குது. நீங்க தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா அந்த வீரியம் பூரா நீர்த்து போயிடும். அப்ப சாப்பாட்டை செரிமானம் பண்றதுக்கு அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டுக்கு வீரியம் இருக்காது. அது மறுபடியும் சுரக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். சோ தண்ணி குடிச்சீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பிடும் போது தண்ணி குடிக்க கூடாது. சாப்பிட்டு முடிச்ச அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். அப்போ சாப்பிடுற முறைகளையும் உணவுகளையும் நாம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா எண்பது சதவீத நோய்கள் அங்கேயே சரியாயிடும். அதே மாதிரி இந்த சேருங்கிறது நோயாளிகளுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. சேர் என்பது கால் நோயாளிகளுக்காகவும் நோயாளிகளுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. சமணங்கால் போட்டு உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ சாப்பிட்ட சாப்பாடு உடனே செரிக்கும். சாப்பிடும் போது காலை தொங்க போட்டு, இப்ப நீங்க ரொம்ப தூரம் நம்ம டிராவல் பண்ணியிருப்போம், இறங்கும் போது பாருங்க காலில் வீங்கி இருக்கும். ஏங்க ரத்த ஓட்டம் முறை காலை தொங்க போட்டீங்கன்னா காலுக்கு போயிடும். சமணங்கால் போட்டீங்கன்னா ரத்த ஓட்டம் முறை இடுப்புக்கு மேல இருக்கும். சாப்பிடும் போது சமணங்கால் போட்டீங்கன்னா இடுப்புல இருக்கும் பொழுது அந்த வயிற்று பகுதியில் இருக்கும்போது சாப்பிட சாப்பிடவே செரிமானம் ஆயிடும். ஏன் சாப்பிட்டா செரிக்க மாட்டேங்குது அப்படின்னா காலை தொங்க போட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், அப்புறம் அப்படித்தான் இருக்கும். சோ அப்ப சமணங்கால் போட்டு சாப்பிடுறது நம்ம பாரம்பரியம். உதட்ட மூடி பேசாம சாப்பிடுறது நம்ம பாரம்பரியம். அதே மாதிரி சாப்பிடும் போது இடையில தண்ணி குடிக்காம சாப்பிடுறது உண்மையாலுமே ஒரு நல்ல பழக்கம். அதே மாதிரி சாப்பாட்டை கவனிச்சு சாப்பாட்டை பார்த்து சாப்பிடுறது மிக மிக நல்ல பழக்கம். அதே மாதிரி சாப்பிடுறதுக்கு முன்னால கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுவாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஃபாலோ பண்றதே இல்லைங்க. கையை மட்டும் கழுவுனா போதுமேங்க. ஏன் இந்த கையை கழுவணும், இந்த காலை கழுவணும், மூஞ்சியை கழுவணும்? ஏன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாடு செரிமானம் ஆகணும் அப்படின்னா உடம்புல பன்னெண்டு உறுப்புகள் ஒரே சமயத்துல செயல்படணும். பன்னெண்டு உறுப்புகள். இந்த பன்னெண்டு உள்ளுறுப்புகளுடைய வெளியுறுப்பு தான் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த கையிலையும் காலையும் முகத்திலையும் இருக்குது. இப்ப கை காலை விட்டுறலாங்க, முகத்துக்கு வந்துடலாங்க. நம்ம லங்ஸ், அதாவது நுரையீரல் இருக்கு பாத்தீங்களா? நுரையீரல் நம்ம முகத்துல எந்த உறுப்பு மாதிரி இருக்குது? இந்த மூக்கும் உங்க நுரையீரலும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. அப்ப லங்ஸ்ல ஒரு பிரச்சனைனா மூக்குல தெரியும், நுரையீரல்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா மூக்குல தெரியும். அப்ப நுரையீரலுடைய வெளியுறுப்பு தான் என்னங்க? மூக்கு. உங்க கண்ணு உங்க கல்லீரலும் ஒரே மாதிரி இருக்கும். உங்க காதும் உங்க கிட்னியும் ஒரே மாதிரி இருக்கும். உங்க உதட சேர்த்து வச்சுக்கோங்க, உங்க உதடும் உங்க மண்ணீரலும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த உள்ளுறுப்புகளுடைய வெளியுறுப்பு தான் என்னதுங்க? இந்த உறுப்புகள். சோ அப்ப நீங்க கை கால் முகம் தண்ணியில கழுவும் பொழுது அந்த உறுப்புகள் எல்லாமே சிமுலேட் ஆயிடும். அப்ப கை கால் முகம் கழுவுனா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறோமா? பன்னெண்டு உறுப்பு ஒரே சமயத்துல வேலை செய்யும் போது ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். அப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடுற சாப்பாடு நல்ல ரத்தமா மாறிடும். சோ கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி ஆறு சுவையோட சாப்பிடணும். முழங்கால் மூட்டு வலியா புளிப்பு சாப்பிடாதேன்றாங்க, பிரஷரா உப்பு சாப்பிடாதேன்றாங்க, இனிப்பா சக்கரை சக்கரை வந்து இனிப்பு சாப்பிட்டா எனக்கு மொத்தமா இருக்கிறது ஆறு சுவை தாங்க. இவங்களே சாப்பிடறாங்க. ஒண்ணு முடிச்ச ரெண்டு விஷயத்த சொல்றதே இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா கசப்பு துவர்ப்பு நம்ம சேர்த்திக்கிறதே இல்லைங்க. அதனால அவங்க அதை கண்டுக்காம விட்டாங்க. சோ பாருங்க, எல்லா சுவையுமே சாப்பிடலாம். திகட்டுச்சுன்னா நிப்பாட்டிடுங்க. எல்லா சுவையுமே சாப்பிடலாம். உதட்ட மூடி சாப்பிடுங்க, நல்லா பசி எடுத்து சாப்பிடுங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வந்தாச்சுன்னா ரெண்டு வேளைக்கு மாறிக்கிங்க.
உடம்பு ஆரோக்கியமா இருக்குங்க. எந்த கண்டிஷன் எந்த எந்த தொந்தரவும் வராதுங்க. ஸோ அதனால கூடுமானவரை இன்றைக்கு நாம இந்த யோகா பார்த்ததை விட இந்த யோகா ரகசியங்களையும் நம்ம தெரிஞ்சிருப்போம். இதை அனைவரும் பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் எங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்கள் அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.